ஸோ மதுரை ஹேனப் ஹாஸ்பிட்டலில் ஒன்றரை மாதத்துக்கு முன்னால் ஒரு கைக்குழந்தை ஒன்பது மாதம் ஆண் குழந்தை மூளை இரத்த கசிவின் காரணமாக கோமா ஸ்டேஜில் கை கால் சிலை சிறையிலேருந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டாப்புல அவளுக்கு வந்து வென்டிலேட்டர் உதவியுடன் தான் அவங்க வந்து ஷிஃப்ட் பண்ணி வந்தாங்க அந்த கசிவை பார்த்துட்டு நம்ம வந்து ஆய்சகிராம் பண்ணி பார்த்தோம் ஒன்பது மாத குழந்தைங்களுக்கு அயஞ்சகிராம் பண்ணுறது என்பது ரொம்ப சிரமமான ஒன்று அடல்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் எங்களுடைய கேத்லட் நியூரோ கார்டியாக் ஹைப்ரிட் கேத்ல அந்த அயஞ்சகிராம் பண்ணி பார்க்கும்போது மூளையின் ஏற்பட்ட கசிவுக்கு காரணம் பிரெயினில் உள்ள ஒரு அன்யூரிசம் அதாவது மூளையில் ஏற்படுற வீக்கம் ஒரு கட்டி என்று சொல்வார்கள் அந்த கட்டியினால் அந்த கசிவு ஏற்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது அது மாதிரி கண்டுபிடிச்ச பிற்பாடு இதுக்கு ஆன்ஜோகிராஃபிக் மூலமாக நம்ம வந்து கோயில்ஸ் ஏன்னா ஸ்கல் ஓப்பன் பண்ணாமல் ஆன்ஜோகிராஃபிக் மூலமாக கோயில் செலுத்தி மைக்ரோ கெத்தீட்டர் அசிஸ்டன்ஸ் இதோட கோயில்கள் அனுப்பிச்சு அந்த கசிவு ஏற்ப இருக்கிற இடத்த அந்த கசிவு இருக்கிற பகுதி வந்து ஏகாம் அந்நூஷம் அப்படின்னு சொல்லுவாங்க ஏகாம்ங்கிறது மூலையின் மத்திய மத்திய பகுதியில் இருக்க இருக்கிற அந்நூஷம் அதை வந்து கெத்தியட்டர் கோயில்ஸ் மூலமாக கோயில் போட்டு அதை வந்து சீல் பண்ணியாச்சு சீல் பண்ணி மேலும் கசியாமல் கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு கசியாமல் இருப்பதை கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு சைடில் வந்து நம்ம வந்து திரும்ப ஐசியு வார்டு கொண்டாந்துட்டு அடுத்த ஐந்து நாட்கள் ஆறு நாட்களில் வந்து அந்த வென்டிலேட்டர்லேருந்தும் அந்த டியூப்லேருந்தும் வெளியே கொண்டாடிச்சு அந்த சமயத்தில் வந்து சைல்டு வந்து அசைய ஆரம்பிச்சது குழந்தை வந்து அசைய ஆரம்பிச்சது கண் திறந்து பார்க்க ஆரம்பிச்சது சாதாரணமாக இயற்கையாக மூச்சு விட ஆரம்பிச்சுன்னா அந்த வென்டிலேட்டர் உதவியை கொண்டாந்து ஸ்டாப் பண்ணியாச்சு மேலும் அடுத்த ஐந்து நாட்கள் பத்து நாட்களில் நல்லா அந்த சைல்டோட ரெக்கவரி நல்லா டெவலப் ஆகும்போது போது வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு பதினஞ்சாவது பதினேழாம் நாளில் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சாச்சு இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இயற்கையாக இப்போ இந்த லாஸ்ட்டு ஒன் வீக் பேக் வந்து ஃபாலோவ் வரும்போது நார்மலாக சைல்டு ரெக்கவரி ஆகி கை காட்ல அசைவுகள் நார்மல் ட்ரெஸ் நார்மல் சேட்டைகள் சாப்பிட்றது எல்லாமே இயற்கையாக நார்மலாக என்ன ஒரு ஒன்பது மாதம் பத்து மாதத்துக்குரிய குழந்தைங்க என்னென்ன செய்யணுமோ அவ்வளோவும் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல நல்ல வகையாக ரெக்கவரி ஆன இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இது சொல்ல முடியும் இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மதுரை தமிழ்நாடு இந்தியாவுக்கு ஏற்பட்ட ஒரு பெருமை என்று நம்ம சொல்ல முடியும் இதோடு சேர்த்து இப்போ இந்த மாதிரியான ஏகாமன்யூசம் நம்ம வேர்ல்ட் லிட்ரேச்சரில் பப்ளிகேஷன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று குழந்தைகளுக்கு கை குழந்தைகள் மூன்று குழந்தைகள் லெசன் ஒன் இயர்க்கு வந்து உலக ரீதியாக பண்ணியிருக்கிறாங்க இது வந்து நான்காவது குழந்தைக்கு ரிப்போர்ட்டட் வேல் வேல்ட் லிட்ரேச்சரில் இது நான்காவது குழந்தையாகும் இந்த குழந்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக

இந்தியாவிலே சவாலான இந்த ஆப்ரேஷனை எப்படி நம்ம உங்கள் டீம் எதிர்பார்க்கணும் இது ஒரு சவாலான இதுதான் ஏன்னா வந்து பெரிய அடல்ட்ஸ்க்கு வந்து பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் இப்போ வந்து எங்களுடைய கேத்ரலாவில் பார்த்தீங்கன்னா நேர்லி ரெண்டாயிரத்தி ஐநூறு அஞ்சு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கேத்ரா ஆன்ஜிகிராம முடிஞ்சிருக்கு அதில் அதுலேயும் நியூரோ கேப்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே பண்ணியிருக்கு லைக் ஸ்ட்ரோக் பேஷன்ஸ் ஸ்டென்டிங் கோயிலிங் அன்யூரிசம் எல்லாமே பண்ணியிருக்கோம் சிறிய குழந்தைங்கும் போது அடல்ஸுக்கு இருக்கிற மாதிரி அந்த இரத்த குழாய்கள் நரம்புகள் வந்து க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் போது பெரிய ஒரு சேலஞ்ச் அது மட்டும் இல்லாமல் இப்போ சுயநினைவோடு ஒரு சைல்டு வர்றது வேறு ஒரு கோமா ஸ்டேஜில் வந்து வெண்டிலேட்டரில் இருக்கிற ஒரு சைல்டுக்கு வந்து இதை பண்ணணும் அப்படின்னா இது பெரிய ஒரு சேலஞ்ச் தான் அதுக்கு வந்து எங்களுடைய டீம் மட்டும் இல்லை பேரண்ட்ஸும் ரொம்ப ஒத்துழைச்சாங்க அவங்க வந்து எது எதாவது முழு ஒத்துழைப்பும் நீங்கள் டாக்டர் எது வேணாலும் எங்கள் டீமுக்கு வந்து அவங்க வந்து குழந்தைய நீங்கள் வந்து எல்லாமே நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு தி பெஸ்ட் கேர் கொடுக்குறதுனால இது வந்து நல்லபடியாக சக்சஸ்ஃபுல்லாக முடிஞ்சு எவ்வளோ இந்த சர்ஜரி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஹவர்ஸ் ரெண்டரை மணி நேரத்தில் இந்த சர்ஜரி முடிஞ்சிச்சு நான் சீக்கிரமாக முடிக்க வேண்டியிருக்கும் ரொம்ப நேரம் வந்து அனசிஷியா கொடுக்க முடியாது அதுக்கு எஸ்பெஷலி நம்ம நியூரோ அனசிஷியா டீம் நம்ம நியூரோ எண்டவாஸ்கோ சர்ஜன் டாக்டர் விநாயகமணி நியூரோ அனசிசியாலஜி டாக்டர் டாக்டர் அருண்குமார் ஏகே அவர் வந்து அவங்களுடைய டீம் கேத்ல டீம் இவருடைய ஒத்துழைப்பினால் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் சர்ஜரி பண்ண குழந்தை இரண்டு வருஷங்களுக்கு அந்த கசி ஏற்பட்டனால வலிப்பு நோய் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ஃபிட்ஸ் வராமல் இருக்கிறதுக்காக உள்ள மருந்துகள் சிறப்பு வந்து ஒரு ஒன்றரை இரண்டு வருஷம் கொடுப்போம் ரெண்டு வருஷம் கழித்து நம்ம ஈஸியெலாம் பண்ணி பார்த்துட்டு வேறு ஒன்றும் பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படின்னா ஸ்டாப் பண்ணிக்கலாம் ஆனால் மற்ற சாதாரண குழந்தை கூட அதுவும் எல்லாத்துக்குமே ஹெல்ப்பாக வந்துடுவாங்க ஏற்கனவே சாதாரண குழந்தைகள் மாதிரி விளாட ஆரம்பிச்சிச்சு சேட்டை பண்ண ஆரம்பிச்சு எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிச்சு எல்லாம் செஞ்சுட்டு இருக்குது தொடர்ந்து நைன்டி ஃபைவ் நைன்டி எயிட் பர்சன்ட் நார்மலாக இது வந்து டெவலப்மெண்ட் எல்லாமே மற்ற குழந்தைகள் மாதிரி ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுக்கிட்டு எந்த ஒரு வயசு வரைக்கும் அதை விளாடுறதும் முடியும் யூ கடைசியாக அந்த குழந்தை எந்த ஊர்லேருந்து வந்து சொல்ல வேண்டிய சும்மா ஒரு ஏரியா பேர் கூட சொல்லலாம்

அந்த பேபி வந்து கண்மூலிக்க ஆரம்பிக்குது அஞ்சா நாள் ஆறாம் நாளில் ஸோ அதுக்கு வந்து மருந்துகள் இந்த கோயிலிங் எண்டவேஸ்டில் சேதரிக்கு என்ன காரணம் என்ன இப்போ அதை வெடித்த பலூன் திரும்ப வெடிக்கும் இப்போ நீங்கள் அதை சீல் பண்ணலை அப்படின்னா இப்போ கத்திரிடுற மூலமாக நீங்கள் போய் அதை அடைக்கலைன்னா இப்போ கோயிலிங் மூலமாக அடைக்கலைன்னா திரும்பவும் கசி ஏற்படும் திரும்பவும் ஆகும் அடுத்த ப்ளீடு வந்து ஃபேட்டில் இன்ஸ்டண்ட்டாக வந்து டெத் ஆகிறது சான்ஸ் உண்டு ஒரு முறை வெடிச்ச பலூன் வந்து திரும்ப நீங்கள் வந்து என்னதான் பண்ணாலும் திரும்பவும் வெடிக்கும் அன்லஸ் யூ கோவன் இட் ஆஃப் ரெத்த ஓட்டம் நார்மல் இதுக்கு வந்து போகிறதுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இதுக்கு கோயிலை நீங்கள் பார்த்துருக்கீங்க படத்தில் பார்த்துருப்பீங்க கோயில் வந்து அது உள்ளே வந்து நம்ம பேக் பண்ணுறோம் பலூன் வச்சு அந்த அது நார்மல் சர்க்குலேஷனில் போகாமல் தடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ண பிற்பாடு அந்த பலூன் நம்ம எடுத்துருவோம் அப்போ கோயில்ஸ் மட்டும் ஸ்டே பண்ணிக்கலாம் அது அப்படியே அது வந்து திராட்சை பழம் மாதிரி இருந்தது வந்து திராட்சை வத்தலாயிரும் வத்தலில் வந்து வெடிக்காது ஏன்னா இப்படி தான் நாங்கள் வந்து பேஷன் அட்டில் பேசும்போது ஏன்னா நாங்கள் சர்ஜிக்கல் வகையில் மோர் தென் இந்த ட்வெண்ட்டி இயர்ஸ் ஸ்வெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி சர்ஜரி பண்ணியிருக்கோம் கிளிப்பிங் பண்ணுறது அப்போ கேட்பாங்க கிளிப்பை போட்டாலும் சார் அது அந்த பழுத்து நிற்காது வெடிக்க மாற்றிருப்பாங்க கிளிப்பை போட்டாலும் சரி என்டராஸ்டரில் காயில் பண்ணாலும் சரி பழுத்து நிற்கிற ஒரு திராட்சை பழமானது சுருங்கி திராட்சை வத்தலை அப்படி ஆகுதோ அந்த மாதிரி ஆகிடும் வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது டாக்டர் விநாயகமணி நியூரோ என்டவாஸ்குலர் இன்டர்வென்ஷனலிஸ்ட் டாக்டர் அருண்குமார் டாக்டர் ஏகே இவர் டாக்டர் என் அருண்குமார் நியூரன்சிசியாலஜிஸ்ட் டாக்டர் ரம்மா நியூரோ அண்ட் சிசியாலஜிஸ்ட் அப்புறம் நியூரோ இன்டர்ன்சிவிஸ்ட் டாக்டர் கார்த்திகேன் இருந்தார் அவர் எல்லாமே சர்ஜியில் எல்லாமே இருக்கிறாங்க ப்ளஸ் ஸ்கேத் உள்ள ஸ்டாஃப் டெக்னீஷியன் ஸ்கேப் பர்ஃபிஷன்ட்டு ஒரு டீம் ஆஃப் பீப்புள் தேங்க் யூ தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்